கேரளா பிள்ளைங்க பாட்டு படிச்சது, அப்புறம் இந்த மக்காச்சோளம் விஷயம், அப்புறம் இந்த குந்தவை நாச்சியார் இஸ்லாத்தை ஏத்தது, இந்த மூணு விஷயமும் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்க போட்டது. அதையும் இவங்க இப்போ ட்ரோல் பண்றாங்க.
ஒரு நிறைய அரசியல் இருக்கு இதுக்கு பின்னாடி. இஸ்லாமியர்களை இஸ்லாம் என்ற தளத்துல இருக்க நல்ல விஷயங்களை எப்படியாவது ஆஹ் மாத்தணும், மடைமாற்றம் செய்யணும், அதை கேலி கிண்டல் நையாண்டி பண்ணி ஏதாவது அவங்க மேல அவதூற போட்டு எப்படியாவது நெகட்டிவான ஒரு விஷயங்களை செய்ய வைக்கணுங்கிறதுக்கு நிறைய அஜெண்டா இருக்கு அவங்களுக்கு. அப்ப நான் இஸ்லாம் பேசி கொண்டிருக்கிறேன், அறிவோம் இஸ்லாம் பேசி கொண்டிருக்கிறேன். அப்படி பேசி கொண்டிருந்த அந்த காலகட்டத்திலேயே சபரிமாலா எச்சரிக்கை, முஸ்லீம்களை எச்சரிக்கையா இருங்க, சபரிமாலாவை நம்பாதீர்கள்னு. ஆமா, நாங்க வந்து சோத்துக்கு வழியே இல்லாம இருந்தோம். அதனால எங்களுக்கு யாராவது சோறு போட மாட்டாங்களான்னு இஸ்லாத்துக்கு வந்தோம். காசுக்கும் வழியே இல்லாம தான் இருந்தோம். அதனால யாராவது காசு தர மாட்டாங்களான்னு பிச்சை எடுக்கிறதுக்காக இஸ்லாத்துக்கு வந்தோம். பிறகு பிரியாணிக்கு வந்து இவங்க இஸ்லாத்துக்கு வர்றாங்கன்னு சொல்றதா ஹைலைட் காமெடி. ஏன்னா நான் வெஜிடேரியன். நம்ம அந்த பரப்புரையை தொடங்கணும்னு நினைச்சோம். அவ்வளோ மோசமான விஷயங்கள் மேக்கப்ங்கிற பேர்ல இங்க நடக்கக்கூடிய உலக அரசியல், அது இஸ்லாமிய பெண்களுக்குள்ள புகுந்து ஒரு ஆட்டு ஆட்டிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் பார்த்தோம். ஆனா இந்த பரப்புரையினுடைய பயணம், அதனுடைய தாக்கம், அதெல்லாம் வந்து நிறைய பேர் நேர்ல வந்து சொன்னாங்க. ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுல சுண்ணாம்பும் வைக்காதீங்க. இன்னைக்கும் மகளை ஒரு மாதிரியும் மகனை ஒரு மாதிரியும் நடத்துறது, பொம்பளை பிள்ளைனா வெறுப்பா பாக்குறது, பொம்பளை பிள்ளைனா செலவுங்கிற கான்செப்ட்ல பாக்குறதுங்கிறத இன்னைக்கு வரைக்கும் நம்ம அதை சந்திச்சுட்டு தான் இருக்கோம். நிறைய பேர் சொல்லதான் செய்யறாங்க. அதே மாதிரி காபால வச்சு நான் ஷஹாதா சொல்லும் போது என்னோட உடை வந்து தொழுகை துணி போட்டு வெள்ளை கலர் துணியாக இருக்கும். ஆஹ் ஒரு பிணம் போல, ஒரு சவம் போல இருக்கிறீங்களே, எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா தான் இருந்துச்சு. உங்க கண்ணுக்கு நான் ஏன் அழகா தெரியணும், உங்க கண்ணுக்கு நான் ஏன் லட்சணமா தெரியணும்?